சிக்கன் மட்டன் இறைச்சி கடைகளுக்கு சீல் வைத்த அதிகாரிகள், அப்படி என்னதான் நடந்தது? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நகர் பகுதியில் நீதிமன்றம், காவல் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம் என அனைத்து முக்கிய அலுவலகமும் உள்ளது. அதேபோல் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில், பத்ரகாளியம்மன் கோவிலும் உள்ளது. மேலும் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் மற்றும் கடைகள் உள்ளதில் அப்பகுதியில் செயல்பட்டு வரும் சில மாமிச கடைகள் நடத்தி வருபவர்கள் கழிவுகளை ஆங்காங்கே வீசியும் அருகில் உள்ள குடகனாற்று பகுதியிலும் வீசியும் வந்தனர். இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி வந்த நிலையில் அப்பகுதி மக்கள் திடீரென சாலை மறியல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் செயல்பட்டு வந்த இறைச்சி கடைகளுக்கு பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக சீல் வைத்து பூட்டப்பட்டது. மழை நின்ற பிறகும் சாரல் போல சீல் வைத்து பூட்டி சென்ற பின்னும் இறைச்சிகளை வெட்டிய கடை உரிமையாளர்கள் செயலால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
நாங்கள் வண்ணாரப்பேட்டை வேடசந்தூர் மார்க்கெட் ரோடு. நாங்கள் ட சலவை தொழிலாளிங்க. எங்கள் பாப்பா காய்ச்சல் வந்து இங்கே பார்க்க மாட்டேன்ட்டாங்க. இந்த சாக்கடை தண்ணினால ஓட்டு போட்டவங்ககிட்ட சொன்னதுக்கு நீங்கள் ஓட்டு ஓட்டு போடல, ஆயிரம் ரூபா வாங்கிட்டு சீலை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க.